பூமி முத்தழகு ரெண்டு பேருமே ஃபாலோ பண்ணிட்டே வராங்க. அஞ்சலியை வந்து அப்படியே பிடிக்கிறாங்க. பிடிச்ச உடனே குழந்தை அப்படியே வாங்குறாங்க. முத்தழகு வாங்கிட்டு, ஏய் இது என் குழந்தை, இனிமே என் குழந்தைய தொட்ட நீ அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்துறாங்க. அஞ்சலி என் குழந்தைய குடு குடு அப்படின்னு சொல்லிட்டு வாங்குறாங்க. அதுக்குள்ள பூமி வந்துட்டாரு. இங்க பாரு, நீ பண்ண தப்பு எல்லாத்தையும் ஒழுங்கா ஒத்துக்கோ, அவ்வளோதான் நீ அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே குழந்தை முத்தழகு பிடிக்கிட்டு சொல்றாங்க, இதுக்கு மேலே என் குழந்தை மேலே நீ கையை வச்ச உன்னை சாகடிச்சு போட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு அப்படியே கோவமா திட்டுறாங்க. அதுக்குள்ள ரெண்டு பேருமே அவங்க அவங்க தம்பி தம்பி ஒய்ஃப் ரெண்டு பேருமே வந்துட்டாங்க. வந்த உடனே அப்படியே பாக்குறாங்க. இங்க பாரு அஞ்சலி, இனிமே உன்னை நான் விட்டு வைக்க மாட்டேன், நீ வா கோர்ட்டுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு கூ கூட்டிட்டு போறாரு. அங்க அவங்க அம்மா ரெஜினா இருக்காங்க. அங்க பேசிட்டே இருக்கும்போது அங்கிருந்து வந்து கூட்டிட்டு வந்து காட்டுறாரு. இங்க பாருங்க, அஞ்சலி தான் எல்லா தப்புமே பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சேகரும் அங்க இருக்காரு. அப்ப சேகர் நடந்த எல்லாத்தையுமே சொல்றாரு. ஆமா, இது எல்லாத்துக்குமே காரணமே அஞ்சலி அவங்க அம்மா ரெண்டு பேரும் சேர்ந்து தான் என்னோட குழந்தைய காசு கொடுத்து வாங்கினாங்க. அதுவும் முத்தழகோட குழந்தைய ஏமாத்தி அவங்க குழந்தைன்னு சொன்னாங்க. எல்லாமே அவங்க தான் பண்ணாங்க, இவங்க ரெண்டு பேரும் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சேகர் எல்லாத்தையுமே கோர்ட்ல சொல்றாரு. அதை கேட்டோன்னே அப்படியே கோவம் வருது பேச்சுக்கு. இது கோர்ட்டுன்னு கூட பார்க்க மாட்டேன், இங்கேயும் உன்னை தவடையிலே ரெண்டு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி அப்படியே கோவமா பேசிட்டு இருக்காங்க. என்ன பண்றதுனே தெரியல. அப்படியே அப்படியே திரு திரு முழிக்கிறாங்க அஞ்சலி. ஐயோ நல்லா மாட்டிக்கிட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து பூமி சொல்றாரு, இது எல்லாத்துக்குமே காரணமே இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு முத்தழகும் பிறந்த குழந்தைய இவ குழந்தைன்னு பொய் சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பூமி எல்லாத்தையுமே சொல்றாரு. அதை கேட்டோன்னே எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. அப்படியே பாக்குறாங்க. அப்போ நீங்க இவ்வளோ தப்பு பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜட்ஜ் கேட்குறாங்க. அப்படியே திரு திருன்னு முழிக்கிறாங்க. என்ன பண்றதுன்னே தெரியல. இவ்வளோ தப்பு எப்படி உங்களால் பண்ண முடிஞ்சுது, அதுவும் முத்தழகோட குழந்தைய உங்க குழந்தைன்னு எப்படி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜி அங்கே கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ வரியா டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கலாம் மீனாட்சிக்கு உனக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பூமி கேட்குறாரு. அப்படியே அஞ்சலி பார்க்குறாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தா நீ என்னோட குழந்தைய உன்னோட குழந்தைன்னு நீ சொல்லுவ, அதுவும் சரவணனை என்னோட பையன் சொல்லி என்கிட்ட கொடுத்து நீ வளர்க்குறியா நீ அப்படின்னு சொல்லிட்டு பூமி அப்படியே கோவமா கத்துறாரு. இது எல்லாமே பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்துட்டு இருக்கும்போது அப்படியே பேச்சுக்கு அவ்வளோ கோவம் வருது. எவ்வளோ திருட்டுத்தனம் பண்ணியிருக்கா இந்த அஞ்சலி, இவ்வளோ திருட்டுத்தனம் பண்ணி அவ குழந்தைய அதுவும் இவ குழந்தைன்னு வளர்த்துருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பேச்சுக்கு அவ்வளோ கோவம் வருது. அப்படியே பார்க்குறாங்க. ஜட்ஜி அவங்களுக்கு தண்டனை கொடுக்கறதுக்காக எல்லாமே வாசிக்கிறாங்க.